வணக்கம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பக்கத்தில் வந்தது தெரியாமல் அமைச்சர் பிடிஆர் அவர்கள் செய்து கொண்டிருந்த செயல், பின்னர் நடந்த கவனம் ஈர்த்த நிகழ்வு, இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
பின்னர் நேற்றைய
நேற்றைய தினம் சென்னை கலைவாணர் அரங்கத்தில் நடைபெற்ற பத்திரிகையாளர்கள் ஊடகத்துறையினர் சந்திப்பின் போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நடந்து வந்து கொண்டிருந்த போது நடந்த ஒரு நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அதாவது நேற்றைய தினம் சென்னை கலைவாணர் அரங்கத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் பத்திரிகையாளர் ஊடகத்துறையினர் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது.
இதில்
இதில் துணை முதலமைச்சர் udhayanidhi, துரைமுருகன் உள்ளிட்ட முக்கிய அமைச்சர்களும் தலைமைச் செயலாளர் முருகானந்தம் உள்ளிட்ட முக்கிய அதிகாரிகளும் பங்கேற்றனர்.
அப்போது
அப்போது இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மேடைக்கு கீழே அமர்ந்திருந்த பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகத்துறையினர் அமர்ந்திருந்த ஒவ்வொரு இடத்திற்கும் அவரே சென்று அவர்களுக்கு கை கொடுத்து வரவேற்றார்.
பத்திரிகையாளர்கள் அப்போது
அப்போது ஒரு இடத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பத்திரிகையாளர்களை வரவேற்க சென்றபோது அருகில் அமைச்சர் பிடிஆர் அவர்கள் அமர்ந்திருந்தார்.
ஆனால்
ஆனால் முதலமைச்சர் வந்ததை சரியாக கவனிக்காத அமைச்சர் பிடிஆர் அவர்கள் ஒரு புத்தகத்தை படித்தவாறு அமர்ந்திருந்தார்.
அப்போது
அப்போது பின்னால் நின்று கொண்டிருந்த அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சட்டென பிடிஆர் அவர்களிடம் முதலமைச்சர் வருவதை தெரியப்படுத்தியவுடன் பதறியடித்து அமைச்சர் பிடிஆர் அவர்கள் எழுந்து நின்றார்.
அமைச்சர் பின்னர்
அமைச்சர் பிடிஆர் அவர்கள் அருகில் சென்று அவருக்கும் கை கொடுத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வரவேற்றார்.
இந்த நிகழ்வு
நிகழ்வு அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அண்மையில்
அண்மையில் அமைச்சர் பிடிஆர் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசியது பெரிய அளவில் சர்ச்சையான நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அமைச்சர் பிடிஆர் அவர்கள் மீது கோபத்தில் இருப்பதாக கூறப்பட்டது.
முதலமைச்சர் மேலும்
மேலும் அமைச்சர் பிடிஆர் அவர்களது அமைச்சர் பதவியும் பறிக்கப்படும் என்று கூறப்பட்டது.
ஆனால்
அப்படியெல்லாம் எதுவும் செய்யாமல் அமைச்சர் பிடிஆர் அவர்களுக்கு அன்பான அறிவுரைகளை மட்டுமே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கியிருந்தார்.
அதாவது
அதாவது எப்பொழுதும் அமைச்சர் பிடிஆர் அவர்களது திறமை மீது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பெரிய அளவில் நம்பிக்கை உள்ளது.
அதன்படிதான்
அப்படிதான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு மிக முக்கிய துறையான நிதித்துறையை யாரும் எதிர்பார்க்காத வகையில் பிடிஆர் வசம் ஒப்படைத்திருந்தார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
நிதித்துறையை பின்னர்
பல்வேறு காரணங்களால் அது மாற்றப்பட்டிருந்தாலும் கூட அமைச்சர் பிடிஆர் அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்து வந்தார்.
தொடர்ந்து அந்த வகையில்தான்
தான் அண்மையில் சட்டப்பேரவையிலேயே அமைச்சர் பிடிஆர் அவர்கள் சர்ச்சைக்குரிய வகையில் பேசியிருந்தாலும் கூட உள்ள நன்மதிப்பு காரணமாக அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அறிவுரைகளை மட்டும் வழங்கிவிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து பிடிஆர் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்.
அவர் மீதுள்ள சில இப்படிப்பட்ட நிலையில்தான்
நேற்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியில் நடந்த இந்த நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
மேலும்
நேற்று நடைபெற்ற பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகத்துறையினர் சந்திப்பின் போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அமர்ந்திருந்த ஒவ்வொரு இடத்திற்கும் அவரே நேரில் சென்று அவர்களுக்கு கை கொடுத்து வரவேற்பு கொடுத்ததும் அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்ததோடு நிகழ்ச்சிக்கு உள்ளாக்கியது.
அவர்கள் எவ்வளவு பெரிய
பெரிய உயர் இடத்தில் உயரிய பதவிகளுக்கு சென்றாலும் எப்பொழுதும் அனைவருக்கும் உரிய மரியாதை கொடுத்து செயல்பட்டு வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.